என்னக்கா எப்படி இருக்க?
நல்லா இருக்க ஐயா.
ம், நல்லா இருக்கேன்.
தாயே நீ நல்லா இருக்கியா? ம், பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நாலு பிள்ளைங்க இருக்கு.
ம்
அதில் மூணு பிள்ளைய கல்யாணம் முடித்து ரெண்டு பையன் இங்கே இருக்கான். ஒரு பையன் சங்கரன் கோயிலில் இருக்கான்.
சரி. இன்னொரு பையன் என்ன செய்தான்?
இன்னொரு பையன் இருக்கான், படிச்சுட்டு இருக்கான். ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்க.
திருச்சியில் என்னமோ பொண்ணு இருக்குன்னு சொன்னீங்களே.
எங்கே ஊரில் இருக்க பார்த்து பா அங்கே திருச்சி போகணும் கடைசியாக.
ம், சரி.
இந்த இருக்கான் பாருங்க.
இருந்தா என்ன கல்யாணம் முடிக்காத பையனா?
ஆமாம் ஆமாம்.
சரி.
இருக்கான்.
ஆ
பொண்ணு அமைய மாட்டேங்கி.
சரி. இப்போ கல்யாணம் இப்போ திருச்சியில் இருக்குன்னு இல்லை, அதை முடிச்சிட வேண்டியது தானே?
ஆ, முடிக்கணும் முடிக்கணும். நீ சொன்ன மாதிரி தான் பூ பூத்தொழில் தான் பார்க்கான்.
என்ன வேலை பார்க்கான்? சரி.
பூக்கடை ஒன்று வச்சுருக்கான்.
ம்,
நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாம் சொல்லுவா, தங்கமான பையன் தங்கமான பையன். ஒரு பொண்ணு பொண்ணு தர மாட்டேங்காங்க.
வேலை நல்ல வேலை தானே பார்க்கான்.
ஆமாம். சரி, அவனுக்கு வேறு வயிறு பசி வேலையை போயிட்டு வந்திருக்கான்.
ம்
ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு படுக்கேன். நாலு பிள்ளைகளை வச்சு ஒவ்வொரு கதையாக சொல்ல முன்னாடி விடிஞ்சு போகும் நம்மளுக்கு.
ம்
நம்ம கதையை பேசினா பேசிகிட்டே இருக்கலாம்.
ம் ம்.
இந்த பையன் வேறு தோசை கேட்பான். ரெண்டு தோசை சுட்டு கொடுத்து நானும் சாப்பிட்டு படுக்க வேண்டியா.
இப்போ நீங்கள் என்ன தொழில் பாலியா?
யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ சரி.
அதில் வீடியோ யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
நல்ல தொழில். ம் சரி.
வீடியோ அதில் நானும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்ல தொழில் தாயி, அதை விடக்கூடாது.
ஆமாம். ஆ, நீங்களும் பார்த்து லைக் பண்ண வைக்க போட்டு விடுங்க.
நல்ல காசு. ஆமாம். ஆ போட்டு விடுதேன் போட்டு விடுதேன்.
தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள்.
சொல்லுதேன் சொல்லுதேன்.
சரி, போயிட்டு வரட்டுமா? அவனும் தேடி வந்துடுவான்.
ஆ சரி. இப்போ தோசையை சுட்டு கொடு.
ஆமாம் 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 ஆமாம்.
மகன் வந்துட்டான்ல, போட்டு.